அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு எதை நம்ம அணுகுனாலும், எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் நம்ம வந்து எதையுமே பிளான் பண்ணாமல் பண்ணணும். நாளைக்கு இது பண்ணணும், நாளைக்கு எனக்கு அது பண்ணணும், நாளைக்கு எனக்கு அந்த ப்ராஜெக்ட்டு ஓகே ஆகணும், நாளைக்கு அந்த ப்ராஜெக்ட்டு, நாளைக்கு போடக்கூடிய அந்த ஒப்பந்தங்கள் எனக்கு அவரு ஓகே பண்ணணும், ஓகே பண்ணால் தான் இப்படி அப்படி நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணவே கூடாது. இதே நேரம் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் மனம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்காது, உங்களை விட்டு அடுத்தவங்க கையில் போயிடும். இப்போ நீங்கள் நல்ல ஒரு விஷயத்தை நாளைக்கு நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு நிறைய தயார் பண்ணிவிட்டு ரொம்ப நைட்லாம் தூங்காமல் மைண்டு டென்ஷன் ஆகிட்டு நாளைக்கு அவர்கிட்ட அந்த ப்ராஜெக்ட் ஓகே பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப தயார் பண்ணிவிட்டு ரொம்ப ஒரு டென்ஷனில் போகிறீங்க. அப்போ அங்கே போய்ட்டு நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணாலும், ரொம்ப சூப்பராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண விட, வீட்டிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ண விட அங்கே போய்ட்டு ரொம்ப நல்லா பண்ணுறீங்க. ஆனாலும் அவர் என்ன பண்ணிட்டார், ஒரே நிமிஷத்தில் இந்த ப்ராஜெக்ட் நான் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் என்ன போச்சு, நீங்கள் இத்தனை நேரம் வீட்டில், நேற்று வீட்டில் ஃபுல்லாக வீட்டில் இருந்து தூங்காமல் நம்ம அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணோம், பண்ணி ஒரு செகண்டில் வேண்டான்னு சொல்லிட்டார் அப்படின்னு மன வருத்தப்படுவீங்க. உங்களுக்கு நீங்களே என்ன பண்ணுவீங்க, தாழ்வு மனப்பான்மையில் உங்களை நீங்களே தாழ்த்திக்கிறீங்க. இது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா பிளானிங். நம்ம நாளைக்கு அது பண்ணணும், நாளைக்கு இது பண்ணணும், எனக்கு அது நடக்கணும், இது நடக்கணும் அப்படின்னு ஒரு பிளான்லேயே இருக்கீங்க. பிளான் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்கள் மைண்டு உங்கள் கையில் கிடையாது, மைண்டு எங்கேயோ போயிடுச்சு. அது மைண்டு எப்போ உங்கள் கையில் இல்லையோ அப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நிம்மதி போயிடும். நிம்மதி போயிடுச்சு, மன அமைதி போயிடுச்சு. அப்படி அந்த விஷயத்தை எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அந்த விஷயம் உருப்படாது. அந்த விஷயம் என்ன, அது சக்ஸஸ் ஆகாது. நம்ம இருக்கிறோம், இந்த பூமியில் இருக்கிறோம், வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ என்ன தேவை, சும்மா இருக்கக்கூடாது, வேலை பண்ணணும். அப்படி அந்த நேரத்தில் காலையில் விடிஞ்சாச்சு, எழுந்திரிச்சாச்சு, தூங்கி எழுந்திரிச்சாச்சு. அப்போ என்ன பண்ணணும், ஒரு எண்ணம் வருது, அந்த எண்ணத்தை நோக்கி போகிறோம், ஒரு வேலை பண்ணுறோம், வர்றோம். அந்த லெவலில் இருந்தீங்கன்னா மன நிம்மதியும் மைண்டும் உங்கள் கையில் இருக்கும், மன அமைதியும் உங்கள் கையில் இருக்கும், உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். இது எப்போ தாண்டி போகுதோ, இதை தாண்டி போயிடுச்சுன்னா உங்கள் எல்லாமே போயிடும், மைண்டை அடுத்தவங்க கண்ட்ரோலில் போயிடும். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு வேலையை முடிக்கணுன்னு இருக்கீங்க.
அந்த வேலை சம்மந்தமாக போகிறீங்க, ஒரு இடத்துக்கு போகிறீங்க. அப்போ அந்த அந்த வேலைக்கு ஒரு பொருள் தேவைப்படுது. அந்த பொருள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அடுத்த ஆள்கிட்ட போகிறீங்க. அடுத்த ஆள் என்ன பண்ணுறாரு, பொருளை வந்து தர இப்போ வச்சுருக்காரோ இல்லையோ, அவர் இல்லைன்னு சொல்லிட்டார். அவங்ககிட்ட வரக்கு 3 நாள் ஆகும் 4 நாள் ஆகும் சொல்லிட்டார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஐயோ எனக்கு இந்த வேலை முடியலையே முடியலையே, 4 நாள் கழிச்சு தான் அவர் பொருள் தருவார், அப்பொருள் கிடைச்சா நம்ம இந்த வேலையை முடிக்க முடியும் அப்படி மைண்ட் டென்ஷன் ஆகி போச்சு. உங்களுக்கு டென்ஷன் ஆகி போச்சு. என்ன ஆகுது, மைண்டு நீங்கள் உங்கள் கண்ட்ரோல் இல்லை, மைண்ட் அங்கே போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த வேலையும் முடியாது, மைண்ட் டென்ஷனும் ஆகி போச்சு. அப்போ என்ன ஆகுது, இதுதான் வாழ்க்கையில் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகாமல் தோல்வி அடைவதற்கான காரணம் இதுதான். வாழ்க்கையை நம்ம வந்து பிறர் கையில் கொடுக்காம நம்ம கையில் வச்சுட்டு எதையுமே அவசரம் இல்லாமல் நிதானமாக இதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கே போகாதீங்க. நாளைக்கு இது பண்ணியே ஆகணும், எனக்கு இந்த விஷயத்தை முடிச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. பிளானே பண்ணிடாதீங்க. பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு. அப்படி விஷயம் நடந்தாலும் உங்களுக்கு மனதில் நிம்மதி இருக்காது. சும்மா இருக்கக்கூடாது. அதுக்காக சும்மா பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயம்னாலும் சும்மா ஒரு விஷயத்தை பண்ணுங்கள், அது பெரிய விஷயமா இருந்தாலும் ஈஸியாக முடிஞ்சிட்டு போயிடும். ஆமாம், ஈஸியாக முடிஞ்சிட்டு போயிடும். எனக்கு காரணம் அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும் ஒரு விஷயம் நடக்குது, அழகாக பண்ணிட்டு போயிடுவீங்க ஈஸியாக. அதுக்கான என்னென்ன தேவையும் வந்துடும். நடக்காட்டாலும் என்ன பண்ணுவீங்க, அதை பற்றி ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டீங்க. முடிஞ்சு போச்சு, அது நடக்கக்கூடாதுன்னு இருக்குது, அது நடக்கலை, ஈஸியாக வந்துடுவீங்க. அடுத்த நாள் அடுத்த வேலையை பார்த்து போவீங்க. இவ்வளோதான் விஷயம். இது வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, எல்லா விஷயத்திலும் எந்த விஷயம் பொருந்தும். நீங்கள் ஒரு வேலையை தேடி போகிறீங்க, இல்லை ஒருத்தங்கிட்ட உங்கள் ஹெச்ஆர் பெரிய சிஇஓ ஹெச்ஆர் இருப்பாங்க, அவங்ககிட்ட போயிட்டு ஒரு ப்ராஜெக்டை கொடுக்க போகிறீங்க, அவங்க ஓகே பண்ணுமா வேண்டாமா, இப்படி அது ஒரு உங்கள் மேலதிகாரிட்ட ஒரு தொழில் சம்மந்தமாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கை அன்றாட வாழ்க்கையில் நம்ம செயல்படும் போதும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வந்து எல்லாமே சக்ஸஸ் ஆகலாம். மன அமைதியும் மன நிம்மதியும் நம்மகிட்ட எப்போவுமே இருக்கும். மைண்டு நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். அனைவருக்கும் நன்றி.